வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு பொருளாதார வல்லுநர் Sirppi இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
2023 அந்த பட்ஜெட்ல சிறு குறு தொழில்களை பாதுகாப்போம் அப்படின்ற பேர்ல வருமான வரி சட்டத்துல ஒரு திருத்தத்தை வந்து பாஜக அரசு கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தம் இந்த ஆண்டு, அதாவது வரக்கூடிய ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருக்கு அப்படின்றது இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. இது நடைமுறைக்கு வரக்கூடாது. உண்மையிலேயே பாஜக அரசு கொண்டு வந்த இந்த திருத்தம் அப்படின்றது எம்எஸ்எம்இயை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு இன்னைக்கு வர்த்தகர்கள் வந்து ஒரு கோரிக்கையை, அதாவது இதை ஒத்தி போடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை கூட nirmala sitharaman அவர்களிடம் முன் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து எதன் அடிப்படையில இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது, என்ன காரணம் ஒன்றிய அரசு சொல்றாங்க, எந்த வகையில இது எம்எஸ்எம்இயை சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அதை கொண்டு வந்தபோது?
கடந்த ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ராகுல் காந்தி பாராளுமன்றம் எதிர்க்க நின்று போராடினது, எதிர்ப்பு தெரிவிச்சது, அதெல்லாம் நீங்க ஆரம்பம் எடுத்து பாருங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக பண்ணாங்க, ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் நடந்தது. நீங்க அந்த சீக்வன்ஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஃபினான்ஸ் பில்லோட இது புரியும், எப்படி அதை அழகா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனி வரைக்கும் அது விவாதிக்கப்படவே இல்லை. ஏன்னா எதிர்கட்சியோட நீங்க சொன்னீங்க பாருங்க, எதிர்கட்சியோட விவாதிக்க வேண்டிய சப்ஜெக்ட் தான் வந்து ஃபைனான்ஸ் பில். எனி பில் நீங்க வந்து நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன், உங்க ரைட்டு என் ரைட்டு எல்லாம் இருக்கிறது வந்து ஒரு 7-8 முக்கியமான பில்ஸ் இருக்கு. அந்த பில் வந்து விவாதிக்கப்பட வேண்டும். நம்மளோட பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் வச்சு அங்க வந்து பாராளுமன்றத்துல பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அது நம்மளை வந்து எந்த வித தாக்கம் ஏற்படுத்துன்றதுக்காக தான் வந்து ஒரு பாராளுமன்றம் இயங்குது. ஆனா அந்த பாராளுமன்றத்தை கொச்சையாக்கி கடைசியில வந்து நீங்க வந்து ஒரு ஒரு கலர் பவுடரை காமிச்சு அதை வந்து எல்லாரையும் வெளியில நிக்க வச்சுட்டு கடைசியில வந்து இந்த மெஜாரிட்டின்ற பேர்ல வந்து ஒரு மிக மிக அனதர் மிக மிக ஓகே, இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 300 லட்சம் கோடின்னு எடுத்தீங்கன்னா அது வந்து ப்ராபப்ளி வந்து கார்பரேட்டோட பெரிய குழுமங்கள், பெரிய குழுமம் லார்ஜ் கார்பரேட்னு சொல்லுவோம். லார்ஜ், மீடியம், ஸ்மால் ஸ்கேல். லார்ஜ்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழுமங்கள், டாடா மாதிரி மாதிரி பிர்லா மாதிரி கூட மீடியம் ஸ்கேல் என்டர்பிரைஸ்னு சொல்றீங்க. ஸ்மால் ஸ்கேல், ஸ்மால் தான் இப்போ நம்ம என்ன பண்றோம், MSME அப்படின்னு பேசுறோம், micro small and medium enterprises. So இந்த குழுமங்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய வணிக பரிமாற்றங்கள்,
அதாவது சரியா புரிஞ்சுக்கணும்னா ஒரு பெரிய நிறுவனங்களுக்கும் எம்எஸ்எம்இ சிறு குறு நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களுக்கும் இடையில நடைபெறக்கூடிய வணிக பரிமாற்றம், இதை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்தியா எப்படி இயங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 முக்கியமான பொருளாதார காம்பனண்ட்ல தான் இயங்குது. ஒண்ணு வந்து ஒரு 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 படிப்பறிவே இல்லாதவனுக்கு, ஒரு ஸ்கில்லே இல்லாதவன் என்ன பண்றான், ஒரு பக்கம் வந்து விவசாயத்துல போயிட்டு வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 100 லட்சம் கோடி வந்து அவனுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன நிலத்திலயோ இல்லை கடன் எடுத்த ஒரு நிலத்திலயோ வச்சு ஒரு பயிர் பண்ணி பண்ணுது. அது ஒரு பக்கம் முடிஞ்சு போயிடுச்சு, அது தனியா வச்சுக்குவோம். இந்த பக்கம் வாங்குனீங்க, எனக்கு அதுவும் முடியலைங்க, ஏன்னா மான்சூன் அன்சர்டன் ஆகுது, இங்க சப்சிடி இல்லை அப்படின்ற பட்சம் சரிங்க ஒரு சின்ன கடையை போட்டுக்கிறேங்க நானு அப்படின்னு பண்றான். ஸோ அந்த கடையாகப்பட்டது எதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மிஸ்டர் haseef கிட்ட வந்து சிற்பின்றவர் என்ன பண்றாரு, காலில் கையில விழுந்து நான் 5 வருஷம் பார்த்தேன் சார், எந்த வேலையும் எனக்கு கிடைக்கல சார், அதனால வந்து haseef sir வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு எடிட்டிங் பண்ணித்தரேன் சார். நீங்க என்ன பண்ணீங்க, அனுதாப பரிதாப மனிதாபிமான ரீதியாக நீங்க என்ன பண்றீங்க, வாங்க நீங்களும் என்ன மாதிரி மேல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்க, ஒரு வந்து ஒரு தொழில் முனைவோர், நீங்க இன்னைக்கு சொல்லக்கூடிய ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து வாங்க வணிகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்றீங்க. ஸோ நீங்க நல்ல எண்ணத்தெல்லாம் நீங்க பண்றீங்க. நீங்க வந்து யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க வந்து லார்ஜ் டாக்ஸ் பேயர், 5 கோடி ஆண்டு வருமானம் மேல இருக்க ஒரு டாக்ஸ் பேயர் இந்த இடத்துல நல்ல மனசுல உள்வாங்கிக்கோங்க. நான் வந்து ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ அதனால 5 கோடிக்கு கீழே இருக்கக்கூடிய மைக்ரோ ஸ்மால் என்டர்பிரைஸ்ல வரக்கூடிய எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர்ட்ல வரக்கூடிய உத்தியோக ஆதாரம் இருக்கக்கூடிய நான் ஒரு சப்ளையரா என்ன ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன், எல்லாமே பண்ணிக்கிறேன் நான். இந்த ரெண்டுத்தையும் வந்து முக்கியமான கண்டிஷன் வச்சுக்கோங்க நீங்க. ஸோ அப்ப நம்ம என்ன பண்றோம், அப்ப நான் வந்து பேசிக்கா ஒரு எல் போர்டு போட்ட ஒரு சப்ளையரா இருக்கலாம், அது எந்த தொழிலா இருந்தாலும் சரி. ஓகே, ஸோ அப்ப நமக்குள்ள வந்து ஒரு உறவு முறை எப்படி போவோம், சரி வாங்க சார் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, எனக்கு வந்து எடிட் பண்றதுக்கு நிறைய தேவை இருக்கு, நீங்க பண்ணி கொடுங்க, நான் அதற்கான பேமெண்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரியான உறவு தான்.
தேவை இருக்கு பண்ணி கொடுத்துறேன் பண்ணி.
ஏன் நான் வந்து பெரிய நிறுவனம், நீங்க சின்ன நிறுவனம்.
எனக்கு இன்ஃபேக்ட் இன்னும் கொச்சையா சொன்னா எனக்கு பில்லு கூட போட தெரியாது, இன்வாய்ஸ்னா என்னன்னு கூட டிசைன் பண்ண தெரியாது எனக்கு. ஸோ இது ஒரு இதுல இருந்தா படிப்படியா நீங்க உருவாகி என்ன பண்றீங்க, அப்புறம் ஒரு இன்வாய்ஸ் பண்றீங்க, அப்புறம் ஒரு ஆரக்கிள் இஆர்பி டேலி எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆர்கனைஸ் நிறுவனம் மாதிரி பண்றீங்க, அதுக்கு ஆடிட்டர்லாம் வச்சுக்க. இப்ப இந்த புது ஃபைனான்ஸ் ரிவைஸ்ட் ஃபைனான்ஸ் ஆக்ட்ல IT act 2023ல அதை வந்து MSME that is development 2006 ஆக்டை இதுக்குள்ள வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்னுத்த ஒன்று கனெக்ட் பண்றாங்க. ஆல்ரெடி இவங்க ஒரு சில மாற்றங்கள் எடுத்துன்னு வந்ததுல ஒரு பேமெண்ட் கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு சொல்லின்னு வந்தாங்க. 45 நாளுக்குள்ள பேமெண்ட் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 இதாவே இருந்தது, ஒரு கிளாஸ் மாதிரி பண்ணிங்க. பட் அதை வந்து இந்த முறை அதை வந்து டைட்டன் பண்ணி அதை வந்து எப்படி சொல்றதுன்னா ஸ்ட்ரீம்லைன் மாதிரி வெளித்தோற்றத்துல இருந்து பார்க்கும். நீங்க ரெண்டு பேரும் வந்து இது வணிக பரிமாற்றம் பண்ணிக்கோங்க, ஆனா ஒரு ஒரு முறையான வணிக பரிமாற்றம் பண்ணிக்கோங்க ஓ அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா, ஓ தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரைட் ஓகே ஏதோ நாட்டை பயங்கரமா ஸ்ட்ரீம்லைன் பண்றா மாதிரி தோணும் உங்களுக்கு ஆக்சுவலா.
அதாவது இப்போ எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு, சிறிய நிறுவனம் இப்போதுதான் தொடங்கப்பட்ட நிறுவனம் இருக்கு. அப்ப அந்த தொடங்கப்பட்ட நிறுவனம் வளரணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த பெரிய நிறுவனம் அந்த சிறிய நிறுவனத்தை கபலீகரம் செஞ்சிடக்கூடாது, அவங்களுடைய அந்த நிலைமையை இவங்க சாதகமா பயன்படுத்திக்க கூடாது, ஆகவே அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இது கொண்டு வரப்பட்டதுன்ற மாதிரி.
நீங்க சொன்ன பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட் எடுங்க. எனக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல. ஸோ வந்து ஒரு முதலீடு போடுறேன், ஒரு தாலியை வச்சோ இல்லாட்டி வந்து ஏதோ ஒரு வீடை வச்சோ பண்றேன். அப்ப வந்து எனக்குள்ள வந்து நண்பரா இருந்தாலும் சரி நண்பரா இல்லைன்னாலும் சரி, சரி ஏதோ என்னை ஏமாத்திரக்கூடாது, என்னோட பொருள் நாசமாயிடக்கூடாது அப்படின்றதுனால ஓ யாரோ ஒருத்தர் நம்ம உள்ள ஒரு எங்க இருந்தோ நம்ம எல்லாம் பாக்குற ஒரு பிதாமகன் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தோணும் உங்களுக்கு இந்த ஆக்டை பார்க்கும்போது.
ஆமா,
உண்மை வந்து அது கிடையாது ஆக்சுவலா. ஏன்னா இது வந்து ஒரு பரிமாற்றம் மட்டும் கிடையாது. இந்த பரிமாற்றத்துக்குள்ள ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்களும் நானும் ஒரு பரிமாற்றம் பண்றோம் அப்படின்னு சொன்னா உங்களோட தேவைகளை தான் நான் வந்து மையப்படுத்தி இயக்குறேன். உங்களுக்கு தேவை இருக்கணும் முதல்ல. அப்படின்னா உங்க தேவைகள் வந்து என்ன இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க ஃபிட் ஆவீங்க. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு எடிட்டிங் சூட்ல இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு ரீட்டைல் பெரிய ஒரு மால் மாதிரி வச்சிருக்கலாம் நீங்க, இல்ல வந்து ஒரு பெரிய துணி கடையா இருக்கலாம், ஈவன் கார் வணிகம் வாங்கி பொருள் விற்கிறவருக்கு நான் ஒரு சப்ளையரா வச்சுக்கலாம். ஏதோ ஒரு சப்ளையர், ஒரு செக்யூரிட்டி கார்டோ இல்லை வந்து ஒரு ஸ்வீப்பிங்கோ பண்றேன் போது அப்ப நீங்க வந்து உங்க இண்டஸ்ட்ரி, உங்க இண்டஸ்ட்ரியோட அந்த லைஃப் சைக்கிள், உங்க இண்டஸ்ட்ரியோட ஒரு பொருளை வாங்கி வச்சா அது என்ன ஃப்ரீக்வன்சில வந்து ஒரு பொருட்கள் விற்கப்படும் அப்படின்னு இல்லை, அதை நாங்க என்ன சொல்லுவோம்னா ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப ஷெல்ஃப் லைஃப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஷெல்ஃப் லைஃப் அந்த அவங்களுக்கு மாறுபடும். That is, துணி கடைன்னு நீங்க ஒரு பொருளை வாங்கி வச்சீங்கன்னா வந்து அந்த சீசனாலிட்டி பேஸ்டு ஷெல்ஃப் லைஃப் ப்ராடக்ட்டும் ஒன்று இருக்கும், ரெகுலரா ஜெனரிக் ப்ராடக்ட் மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஷெல்ஃப் லைஃபும் போகும்,
ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த துணிகளை அதிகமாக வாங்குவாங்க, வருடம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட துணிகளை வாங்கிக்கிட்டு இருப்பாங்க.
வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அது வந்து இன்னைக்கு நான் எடுத்துன்னு வந்து அந்த பொருளை கொடுத்தா உடனே 10 நாள் அந்த பொருள் காலி ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவாது. நான் அதுக்கு வந்து குறிப்பா 2 இண்டஸ்ட்ரி சிம்பிளா உதாரணமா எடுத்துக்கிறேன்,
அதாவது சிறிய நிறுவனம் பெரிய நிறுவனத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குது பொருளை, அந்த பொருளை பெரிய நிறுவனம் விற்கணும். அது உடனடியாக நடக்குமா நடக்காதுன்றது தெரியாது.
சொல்ல முடியாது. ஆனா அது ஒரு இண்டஸ்ட்ரியில தான் ஆப்ரேட் பண்ணுது. அந்த கர்வ்லேயே நாங்க பாக்குறது வந்து என்னன்னா, ஒரு 12 மாசத்தை நீங்க பிரிச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, festival season, monsoon season and மற்ற கன்சியூமரோட பிஹேவியரல் பேட்டர்ன்ல பேஸ் பண்ணி மாறும். இது தவிர இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, இது தவிர இண்டஸ்ட்ரியோட சேலரி சைக்கிள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10-14 பராமீட்டர் வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியும் மாறுபடும். ஸோ அப்போ கார் ஒன்று வாங்கி வச்சேன்னு வச்சுக்கோங்க, நான் நீங்க வந்து கார் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த கார் வந்து கிட்டத்தட்ட 40 நாள்ல இருந்து 60 நாளுக்கு அப்புறம் தான் கார் விற்கப்படும். ஸோ அவனுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி சைக்கிள் உண்டு. ஸோ அப்போ அவன் அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் வரான். இப்போ நான் உள்ள வரேன். இப்போ நான் ஒரு பொருளை கொடுத்து முடிச்சிட்டேன். அப்போ பொருளை கொடுத்து முடிச்சவொடனே அப்போ நீங்க என்ன பண்றீங்க, சரிங்க ஒரு 2 ப்ராடக்ட் 3 ப்ராடக்ட் வாங்கி நீங்க வைக்கிறீங்க. அது வெளியில போயிட்டு மார்க்கெட்ல யூஸ் ஆகி ஃபீட்பேக் ஆகி உள்ள வரும். உள்ள வரும்போது சார் அதுல சில குறைகள்லாம் இருக்கு சார், அதனால வந்து இது வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஸ்டேஜை வெண்டர் டெவலப்மெண்ட் தான் நம்மளால பேச முடியும். இது மெச்சூர்டா வந்து நிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பொருள் மெச்சூர்டாகி வந்து 7 வருஷம் கூட ஆகும். ஈவன் சாதாரண ஒரு ஊறுகாய் கூட எடுத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஊறுகாய் வந்து மார்க்கெட்டுக்குள்ள அக்செப்ட் ஆகாது, ஒரு மசாலா பொடி அக்செப்ட் ஆகாது. புரியுதா? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில பல இடங்கள் நிறைய பிராண்டுங்க வந்து பொருட்களை வந்து டிபார்ட்மெண்ட், ஆனா வந்து அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தர் கீழே இருந்து தான் வாங்கி அதை பேக்கேஜிங் பண்ணி ஒரு மைக்ரோ ஸ்மால் என்ன பண்ணுவோம், அவங்க ஒரு லார்ஜ் பிளேயருக்கு சப்ளை பண்ணுவோம். ஸோ அப்ப 5 வருஷத்துல இருந்து 7 வருஷம் ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறதுக்கு எடுக்கக்கூடிய முழுமை அடை, ஒரு மெச்சூர்னு சொல்றீங்க இல்லையா, மெச்சூர் சப்ளையர் அப்படின்னு சொல்லி.
ஒரு முழுமை அடைவதற்கு ஒரு பொருள்
ஸோ இந்த ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ ஷெல்ஃப் லைஃபையும் சொல்லிட்டேன், ஒரு முழுமை அடையும் சொல்லிட்டேன். இப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு பரிமாற்றத்துக்கு நடுவில் நோ, அது புது சப்ளையரா இருந்தாலும் சரி, மெச்சூர்டா இருந்தாலும் சரி, பழைய சப்ளையரா இருந்தாலும் சரி, அதை அந்த பராமீட்டர்லாம் நீங்க விட்டுடுங்க. மழையை பத்திலாம் கவலைப்படாதீங்க, வெயிலை பத்திலாம் கவலைப்படாதீங்க, பூகம்பம் பத்திலாம் கவலைப்படாதீங்க, நல்லா கவலைப்படாதீங்க.
விக்குதா விக்கலையான்னு கவலைப்படாதீங்க, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு கவலைப்படாதீங்க.
நான் வந்து உங்ககிட்ட வந்ததுக்கும் நீங்க எங்ககிட்ட வந்து மனிதாபிமானம் காட்டுறதுக்கும் உங்களுக்கு கிடைக்கிற நான் பனிஷ்மெண்ட்டை தான் அதை பார்க்குறேன்.
ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு?
நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இதுல இந்த கிளாஸ், அந்த கிளாஸ் தான் மெயின் சப்ஜெக்ட் இது. ஆக்சுவலாக அந்த திருத்தங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா வந்து நீங்க வந்து ஒரு பொருள் கொடுத்து முடித்தவுடன் ஒரு பில்லு நீங்க கொடுக்குறீங்க. ஓகே, அந்த பில்லை வந்து இவங்க என்ன ஒரு வேர்டு யூஸ் பண்றா, வித் அக்ரிமெண்ட் வித்தவுட் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க.
நீங்க எனக்கு ஒரு பொருளை சப்ளை பண்றீங்க, அந்த சப்ளையை பொறுத்த வரைக்கும் வித் அக்ரிமெண்ட் வித்தவுட் அக்ரிமெண்ட் அப்படின்ற மாதிரி ரெண்டு மாதிரி பிரிக்கிறாங்க.
வித்தவுட் அக்ரிமெண்ட் வார்த்தை யூஸ்
எதை பற்றி அந்த அக்ரிமெண்ட்னா எதை பற்றி? நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறத பற்றி.
பணம் கொடுக்க bill okay, MSME bill settlement cycle period தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க.
Bill. Okay, சரி,
ஸோ செக்ஷன் 43BHன்றதுக்கு தான் இந்த வார்த்தையும் சொல்றாங்க அவங்க ஆக்சுவலா. ஸோ அப்போ நான் அதை வந்து அப்போ இது வந்து வித் அக்ரிமெண்ட்டா வித்தவுட் அக்ரிமெண்ட்டான்னு சொன்னேன்னா அப்போ வித்தவுட் அக்ரிமெண்ட் ஃபர்ஸ்ட் வந்துடும். நான் ஒரு புது பிளேயரா இருக்கனால ஸோ வித்தவுட் அக்ரிமெண்ட் நான் புது பிளேயர் அப்படின்னா அவர் வித்தவுட் அக்ரிமெண்ட்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது 15 நாளுக்குள்ள நீங்க எனக்கு அந்த பில்லை செட்டில் பண்ணி ஆக வேண்டும், கொடுத்தாகணும், அவ்வளவுதான்.
பணத்தை கொடுத்தாகணும், வாங்கின பொருளுக்கு பணத்தை கொடுத்தாகணும்.
அந்த ஷெல்ஃப்ல எல்லாம் மறந்துருங்க நீங்க,
அது நான் எனக்கு விற்குது விற்கலை, என்னுடைய கஸ்டமர் அந்த பொருளை பற்றி வரக்கூடிய ஃபீட்பேக்கை நான் பார்க்கணும் பார்க்கல அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. ஃபீட்பேக் கிடையாது, கொடுத்த வேத்தனம்
கொடுத்த உடனே வித்துடணும். ஆனால் இது வந்து உண்மையிலே பார்க்க போனால் என்ன சார், நான் ஒரு புதுசாக தொழில் தொடங்குறவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு கடன் அப்படின்றது கொடுத்துட்டு அந்த கடனுக்காக ஒரு 3 மாதம் 4 மாதம் வெயிட் பண்ணால் அவங்களுடைய தொழில் பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி பொதுவாக மக்களுக்கு அந்த எண்ணம் வரும். ஸோ அவங்கள பாதுகாப்பதற்கு இது சரியான ஒரு நடைமுறை தானே.
இல்லை சார், இல்லை. நீங்க வந்து நான் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் எல்லா ஊர்கள்லையும் வந்து கிட்டத்தட்ட 25-30 வருஷமா வந்து இந்த வெண்டர் டெவலப்மெண்ட்ல நிறையவே வந்து நிறைய கம்பெனிகளை ஆடிட் பண்ணும்போது இந்த வெண்டர் டெவலப்மெண்ட் ஃபேஸ்ன்னு சொல்றதே வந்து ஒரு கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் சொல்லுவாங்க. யார் நீங்க தொழில் ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு சின்ன ஒரு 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 டர்னிங் காம்பனண்ட் நீங்க கொடுத்தா கூட, ஒரு குட்டி ஃபேக்டரி ஆரம்பிச்சா கூட அதை நீங்க அவங்க கேட்குற அந்த அந்த மைக்ரோ மில்லிமீட்டர் சென்டிமீட்டருக்குள்ள எடுத்துன்னு சப்ளை பண்றதுக்கு டெஃபினட்டா உங்களுக்கு 2 வருஷம் ஆயிடும். அந்த அந்த இது வரவே வராது,
அந்த 2 வருஷத்துல அந்த வர்த்தகம் அப்படின்றது முழு பணத்தையும் அவர் கொடுக்க மாட்டார், ரிலீஸ் பண்ண மாட்டார்.
வராது. நம்ம ஒரிஜினல் பிரைஸ் அக்ரி பண்ணிக்கணுங்க. ஆனா பொருள் வந்து நீங்க கேட்ட டைமென்ஷனுக்குள்ளேயே வரலன்றது மெஷர்மெண்ட்டுக்கு அப்புறம் தானே தெரியும். ஸோ ஓகேங்க, இந்த இந்த அது அந்த கமெண்ட் எல்லாம் அந்த பில் எழுதிருவாங்க.
அப்ப இந்த 15 நாள் அப்படின்றது சாத்தியமே கிடையாது.
சாத்தியம் வராது, சாத்தியம் வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. நான் அதனால தான் நான் சொன்னேன், 2 விதமா நீங்க இதை பாருங்க, வெண்டர் டெவலப்மெண்ட் ரூட்லயும் பாருங்க, இண்டஸ்ட்ரி லைஃப் சைக்கிளையும் பாருங்க அப்படின்னு. ஸோ வெண்டர் டெவலப்மெண்ட் ரூட்ல வரும்போது அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இவர் எத்தனை வருஷம் சப்ளை பண்றோம், எம்எஸ்எம்இல ஒரு கிளாஸ் சப்ளை பண்ணல இவர் வந்து, அப்ப நீங்க வெண்டரை கிளாசிஃபை பண்ணணும். நீங்க new vendor, developing vendor, matured vendor, advance வெண்டர்னு போனீங்கன்னா அப்ப இந்த ரூல் வரலாம்.
ஓகே ஓகே,
அதே மாதிரி கார்பரேட்டுக்கும் அவருக்கு இந்த தொழில் புதுசா இருக்கா பழசா இருக்கான்னு நமக்கு தெரியாது.
புரியுது புரியுது.
அவங்களும் புதுசா இருக்கலாம் இல்லையா, புதுசா இருக்கலாம்.
வாங்குறவங்களும் புதுசா இருக்கலாம் அந்த பொருளை.
சார் நான் இப்பதான் சார் இந்த தொழில பணம் போட்டிருக்கேன், சி பேருக்கு தான் நான் லார்ஜ் கார்பரேட் 5 crore கேட்டகரிக்கு, நானுமே இந்த தொழில் புதுசா இருந்தா எனக்குமே என் பிராண்டு வந்து இப்ப நான் ஒரு கார் விற்கிறவன் பிராண்டுன்னு சொல்லிட்டு போட்டு உட்காரேன், திருப்பூர்லயோ இல்ல சேலத்துலயோ போட்டு உட்காரேன்னு சொன்னேன்னா ஏன் காரை வந்து வாங்குறதுக்கு கஸ்டமர் வரணும்ல, இவர் சர்வீஸ் நல்லா பண்ணுவாரு, இல்லாட்டி இவர் இந்த கடையில நகை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது இருக்கும் இல்லையா? ஸோ ரெண்டு சைடுமே நீங்க அந்த பாருங்கன்றாங்க.
அப்ப 15 நாளுக்குள்ள கொடுக்கறது அப்படின்றது, பணத்தை கொடுக்கறதுன்றது வித்தவுட் அக்ரிமெண்ட்.
Without agreement.
With அக்ரிமெண்ட்னா
வித் அக்ரிமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா வந்து 45 டேஸ் தான் வந்து மினிமம் வந்து பணத்தை கொடுத்தணும், பணத்தை சிறிய கொடுத்து விட வேண்டும் With agreement.
பணத்தை கொடுத்துடணும். வாங்கின பொருளுக்கு பணத்தை பெரிய நிறுவனம் சிறிய நிறுவனத்துக்கு கொடுத்துடணும் வித் அக்ரிமெண்ட்ல.
Suppose இந்த ரெண்டு கேஸ்லயும் கொடுக்கவில்லை என்றால் அதுதான் ரொம்ப ரொம்ப மிக மிக அதுல ரெண்டு பூதங்கள் இருக்கு, பெரிய பூதம், மிகப்பெரிய பூதங்கள்.
அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரி, ஓகே. இந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுது சார்?
சட்ட திருத்தம் என்ன சொல்றது?
இப்ப என்ன சொல்றாங்க, நான் வந்து ஒரு சிறிய நிறுவனத்திலிருந்து வாங்குறேன் பொருளை, 15 நாளுக்குள்ள கொடுக்கல, இல்லைன்னா 45 நாளுக்குள்ள அந்த பணத்தை கொடுக்கல, வாங்கின பொருளுக்கான அந்த பணத்தை அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கல.
100 ரூபாய் ஒர்த்து பொருள்னு வச்சுக்கோங்க.
சரி, 100 ரூபாய் என்ன நடக்கும் சார்? என்ன நடக்கும்?
இப்ப நீங்க வாங்கி வச்சிட்டீங்க, 100 ரூபாய் பில்லை கொடுத்துட்டாரு, ஒரு சத்தம் போடாம கொடுத்துட்டு போயிட்டாரு, இவரும் பில்லை வாங்கி வச்சுட்டாரு, இவங்களுக்கு யாருக்கும் தெரியல. இப்ப சப்போஸ் அப்படி விட்டுட்டால் இது வந்து பின்னாடி காலகட்டத்தில் இந்த பில்லை வந்து நீங்க எத்தனை நாளுக்குள்ள செட்டில் பண்ணீங்க? 15 நாளுக்கு அகெயின்ஸ்டா, 45 நாளுக்கு அகெயின்ஸ்டா?
புரியுது புரியுது. இப்ப நான் வந்து வித் அக்ரிமெண்ட் அப்படின்னா 45 நாளுக்குள்ள கொடுக்கணும்.
Without agreement, with agreement 45 நாள்
45 நாளுக்குள்ள கொடுக்கல, நான் 46வது நாள் கடந்துருச்சு.
46னா அந்த ஒரு நாளை கணக்கு வச்சுக்கோங்க. அந்த ஒரு நாளுக்கு அடிஷ்னல் நாளுக்கு அன்னைக்கு ஆர்பிஐ என்ன பேங்க் ரேட் ப்ரிவேல் ஆகும்னு சொல்லுவோம், பேங்க் ரேட்டுன்னு சொல்லுவோம், ஆர்பிஐயோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பிபிஎல்ஆர் சொல்லுவோம், லெண்டிங் ரேட்.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டு
அந்த ரேட்டுக்கு 3 மடங்கு ரேட், 7% 21% வட்டி போட்டு ஒரு நாளைக்கு, ஒரு ஒரு நாளைக்கு ஆனுவல் ரேட்டு, ஆனுவல் ரேட்டு ப்ரோராட்டா பண்ணிக்கோங்க.
உதாரணத்துக்கு இப்போ 7% அப்படின்னா ஒரு நாளைக்கு, ஒவ்வொரு நாளைக்கு அந்த மாதிரி
நீங்க எத்தனை டேஸோ அத்தனை டேஸுக்கு 21% போட்டு ஆனுவலைஸை வந்து அத்தனை டேஸா கன்வெர்ட் பண்ணி அத்தனை நாட்களுக்கு அந்த பில் வேல்யூல அந்த பெனால்ட்டி போட்டு நீங்க எனக்கு கொடுத்தாக வேண்டும். இது பூதம் பெரிய சிறிய நிறுவனத்துக்கு கொடுத்தாக வேண்டும்.
பெரிய நிறுவனம் சிறிய நிறுவனத்துக்கு
அது மட்டும் கிடையாது,
இல்லை. நான் மற்ற விஷயத்துக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி இப்போ 45 நாள் தான் அதிகபட்சமே கடன் கொடுக்கக்கூடிய அந்த பீரியட் அப்படின்றது. இந்த 45 நாள் அப்படின்றது எல்லா தொழிலுக்குமே வந்து இது பொருந்தாத அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா முடியாது. இன்னைக்கு காலகட்டத்துல முடியவே சார். இப்ப வந்து நான் சொல்றேன் சார், யதார்த்தமா சொல்றேன். இன்னைக்கு நீங்க பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா, நேற்று பேப்பரே கூட எடுத்துவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஐடி இண்டஸ்ட்ரிக்கு போய் நீங்க வந்து செம்மஞ்சேரியிலையோ இல்லை வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சரவணம்பட்டியிலையோ போயிட்டு ஏதோ ஒரு பக்கத்துல வந்து ஒரு போண்டா கடையை போட்டு அங்க இருக்க கேன்டீன் ஹெச்ஆர் மேனேஜரை போய் பார்த்து நீங்க வந்து சார் எனக்கு இங்க 1000 போண்டா எனக்கு டெய்லி தேவைப்படுது, நீங்க ஆரம்பிச்சிருங்க, டீல் போட்டுறீங்க, டீல் போட்டு ஆரம்பிச்சிருங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் இப்ப நேற்று ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேப்பர்ல என்ன சொல்றான், இந்தந்த டெவலப்மெண்ட் சென்டர் சொல்லுவோம், ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியோட டெவலப்மெண்ட் சென்டர் நீங்க பூனா, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் அதுக்குள்ள யார் இருக்கா, மேன் பவர் இருக்காங்க. இவங்களை வந்து நீங்க டெர்மினேட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறீங்க ஸ்லோ டவுன்ற பேர்ல. யதார்த்தமா பாருங்க, ஸ்லோ டவுன் அடுத்த செகண்ட் ஸ்லோ டவுன், அடுத்த மாசம் என்ன தெரியுது, ஆட்குறைப்பு நடக்குது.
அப்ப ஆட்குறைப்பு நடந்தோடனே என்ன ஆகும்? இந்த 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 போண்டா சப்ளையரோட கதை என்ன ஆகும்? தேவை இருக்காது. ஒரு நாளைக்கு வந்து 3 தடவை போண்டா சாப்பிட்டு வரவங்களோ, லஞ்சுக்கு போண்டா ஆர்டர் பண்றவங்க, இவங்களோட அந்த அந்த 3000 போண்டா டிமாண்ட்ன்றது ஆட்குறைப்பு குறையுமா குறையாதா?
ஆமா, ஆள் குறையும் போது தேவையும் குறையும்.
இதுதான் நான் சொல்ல வரேன். இது யதார்த்தத்துக்கு வந்து ஒத்து வருமா? ஸ்லோ டவுன் இன்னைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இது எப்படி செயல்முறைப்படுத்தணுன்றது வந்து அந்த இண்டஸ்ட்ரி வந்து இதுக்குள்ள இன்டர்வியூ தான் கரெக்டா வரும். இப்ப சப்போஸ் வந்து அது பிளெக்சிபிளா இருக்கணும், நான் தான் சொல்ல வரேன். ஒன்னு சீசனலா இருக்கணும், இன்னொன்னு கரண்ட் இப்ப என்ன ஓடிட்டு இருக்கு, லைவா என்ன ஓடிட்டு இருக்கு. நம்ம இந்த வருஷம் இல்லைங்க, இந்த வருஷம் இந்த இது அப்ளை பண்ண முடியாதுங்க, ரூல் அப்ளை பண்ண முடியாது, இந்த வருஷம் என்ன ஸ்லோ டவுன்லாம் பண்ணிருக்குன்ற பட்சத்தில், பொருளாதார தேக்கம் இருக்குன்ற பட்சத்துல இந்த ரூல் வந்து சப்ளையருங்களுக்கு இவ்வளவு கொடுக்க முடியாதுன்றது யாரும் யாரும் பேசிக்க வேண்டியது. இப்ப சரி, நீங்க இப்ப இதை எடுத்தீங்கன்னா வந்து ஐடி இதை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா 2-3 குழுமங்கள் இருக்கு. ஓகே, அந்த குழுமங்கள் அவங்க வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோட உட்காந்து ஒரு ஒரு குழுமமா இதே மாதிரி இப்போ ஆட்டோமொபைல் எடுத்தீங்கன்னா ஆக்மா ஆட்டோமொபைல் காம்பனன்ட் மேனுஃபேக்சரர்ஸ் இருக்கும். டெக்ஸ்டைல் எடுத்தீங்கன்னா அட்டீராவோ இல்லாட்டி வந்து சியாம்னு சொல்லுவாங்க.
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் கடனை எந்த அளவுக்கு திருப்பி கொடுப்பதற்கான கால அவகாசம் அப்படின்றது மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு இண்டஸ்ட்ரி அது மாறுபடும். தனித்தனியாக அவங்களோட பேசி இந்த கால அவகாசத்தை முடிவெடுக்கணும். அது இல்லாம பொத்தாம் பொதுவா 15 நாள் 45 நாள்னு சொன்னது தப்பு அப்படின்றீங்க.
அதுதான் நடைமுறை.
அது வாய்ப்பு இல்லை.
நம்ம ஒரு முறையே இதை பேசிட்டோம். பட்ஜெட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 6 மாசம் வருட வருடம் இந்திய பாரம்பரியத்திலே நடக்கக்கூடிய ரொட்டீன் எக்ஸசைஸ் இது. குழுமங்களை அப்பாயின்மெண்ட் போட்டு நடக்குங்க.
எல்லா இண்டஸ்ட்ரீஸ்கிட்ட பேசுறது,
Economic advisory council, PM advisory council, finance ministry advisory council இருக்கும். கோஆர்டினேட் பண்ணுவாங்க. எல்லாம் வந்துருங்க, ஆந்திரால இருந்து வந்துருங்க, தமிழ்நாட்டுல இருந்து வந்துருங்க, அந்தந்த குழுமங்களோட கிளஸ்டர் எங்க இருக்குன்னு பார்த்துவாங்க. நீங்க எல்லாம் வந்துருங்க, இந்த டேட்ல உட்கார நம்ம பார்த்துட்டு முடிச்சுட்டு பேச வேண்டிய சப்ஜெக்ட் யாரோட கம்யூனிகேஷன் இல்லாம தனியா ஒரு லெட்டர் மாதிரி வந்து நிக்குது இப்ப. அதுதான் ஆபத்தானதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லி.
அதுல இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை மட்டும் பேசணும். அதாவது 3 மடங்கு வட்டி அப்படின்றத பத்தி பேசணும். அடுத்து இந்த திருத்தம் சொல்லக்கூடிய விஷயம்
இதுல வந்து என்ன சொல்லுதுன்னா, இப்ப நீங்க பேமெண்ட்டை கொடுத்துட்டீங்க, மத்திய அரசு ஃபைனான்ஸ் ஆக்ட் IT act மூலியமா பரிந்துரை செய்த 3 மடங்கு வட்டியை போட்டு இத்தனை நாளுக்கு டீவியேஷன் பண்ணதுனால நீங்க கொடுத்துட்றீங்க. ஓகே,
ஆக்சுவலா கொடுக்க வேண்டிய தொகை அதை தாண்டி வட்டியும் சேர்த்து கொடுத்துறோம்.
வட்டியும் சேர்த்து கொடுத்துட்டேன், பில்லையும் செட்டில் பண்ணிட்டீங்க நீங்க எனக்கு. நான் ஊறுகாய் சப்ளை பண்ணது போண்டா சப்ளை பண்ண கொடுத்துட்டீங்க. ஆனால் இதை வந்து இன்கம் டேக்ஸ்ன்ற அல்டிமேட் வருது இல்லைங்களா? நீங்க மாசம் மாசம் வந்து நீங்க ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸும் ஐடி ரிட்டர்ன்ஸும் ஃபைல் பண்றீங்க நீங்க ஆக்சுவலா குவார்டர்லி ரிட்டர்ன்ஸ், ஹாஃபர்லி ரிட்டர்ன்ஸ். இதுல அவங்க என்ன சொல்றா, ஒரு வேர்டு யூஸ் பண்றாங்க, டிஸ் அலவ் அப்படின்றாங்க. டிஸ் அலவுட் அப்படின்னா அர்த்தம் என்ன அர்த்தம்னா, இந்த பரிந்துரை பணப்பரிமாற்றத்தை உங்கள் வரவு செலவு கணக்கில் காமிக்காதீர்கள். இது புதுமையான ஒரு ஒட்டுமொத்த இந்த இந்த இப்ப நீங்க இப்ப நான் இந்த பில் ரைஸ் பண்ணிருக்கேன் இல்லையா, இந்த பில்லோட வேல்யூ வந்து 100 ரூபாய் நான் முதலே சொன்னேன்.
புரியல சார். ஒட்டுமொத்த பரிமாற்றத்தை.
இந்த 100 ரூபாவை உங்க வரவு செலவு கணக்கில் காண்பிக்காதீர்கள். இது வந்து உகந்ததே அல்லன்றதான் என்னோட கான்செப்ட். ஏன்னா அந்த பொருள் வந்து நீங்க வாங்கிட்டீங்க இல்லையா, நீங்க இப்ப ஃபேக்டரிக்குள்ள, நான் பழையபடி ஒரு இடத்துக்கு போறேன், ஃபேக்டரிக்குள்ள சில பொருள் இருக்கும், அது வந்து ரிஜெக்ட் ஆயிடும். அதை ரிஜெக்ட் ஆனா விற்க கூடாதுன்னு விற்க கூடாதுன்னு அர்த்தம் அது ஆக்சுவலா. அது அப்படி வித்தீங்கன்னா கூட அதை நீங்க புக்ஸ் அக்கௌண்டிங் பண்ணி அதுக்கு ஒரு ரீசேல் வேல்யூ போட்டு திரும்ப நீங்க எடுத்துன்னு வரணும், வித்து அதை கணக்குக்குள்ள எடுத்துரும்.
கணக்குள்ள கொண்டு வரணும்.
இது கணக்குக்குள்ள நீ ஏன்னா ஒரு பக்கம் ஒரு சப்ளையும் பண்ணிடுறாரு, சப்ளை பண்ணி முடிச்சுட்டு நீங்க பணம் கொடுக்குறீங்க எனக்கு.
பொருள் வந்துருது, இவரும் வித்துடுறாரு.
அப்ப பணம் கொடுத்தா என்ன அர்த்தம்? நான் அந்த பொருள் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப ஆனா டிசலவ் பண்றீங்கன்னு எப்படி அது? அப்ப ஏதோ ஃபால்ட்டி டிரான்சாக்ஷன் பண்ண மாதிரி இல்ல உங்களுக்கு அது. நீங்களும் நானும் ஆர் நீங்க ஏதோ ஒரு ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஏதோ ஒரு இது பண்ண மாதிரி ஒரு அர்த்தம் புரியல.
ஆமா, கணக்கிலே வராத ஒரு வர்த்தகம்.
வர்த்தகம் அதுதான் இதுல யாருமே இதை பத்தி பேச அப்படியே எனக்கு அந்த அந்த கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. விளையாட்டா ஒரு 2-3 மாசம் போயிடுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மாசமா அப்பப்ப எனக்கு கூப்பிட்டு, சார் இது என்ன சார் நடந்துட்டு இருக்கு, யாருமே இதை பத்தி பேச மாட்டோம்னா இது வந்தா இது பிரச்சனையாச்சேங்க, பிரச்சனை ஒரு ஒரு மர்மரிங் நடந்துட்டு இருக்கு. ஆனா எந்த பப்ளிக் லைம்லைட்டுக்கு அது வரவே இல்லை. இது
இந்த இம்ப்ளிகேஷன் இருக்குல்ல, அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்போ ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு, ஒரு சின்ன நிறுவனம், அவங்களுக்கு ஒரு தொழிலை கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்குறாங்க, இல்லைன்னா அவங்ககிட்ட வந்து பொருளை வாங்குறாங்க அப்படின்ற போது என்னால் அந்த 45 நாட்குள்ள அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல நான் அவங்களுக்கு தொழிலே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நான் வந்து சேர்ந்துருவேன்ல, அதை வேற ஏதோ ஒரு வகையில நான் சமாளிக்கிறேன்.
அப்படிதான் இந்த டிரான்சாக்ஷன் போகுது சார்.
அப்ப அது வந்து எம்எஸ்எம்இ வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடும்.
இந்த ஆக்டை நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப நீ இது வந்து இயற்கையில் சாத்தியமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு வணிகம் நீங்க வந்துட்டீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஆக்சுவலா பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் அப்ப ஏன் இதை போடுறாங்க அப்படின்ற போது, அப்ப மைக்ரோ ஸ்மால்ன்றது வந்து இனி வந்து லார்ஜ் கார்பரேட்டு கிட்ட வந்து போனால், இல்லை நீங்க வந்து என்ன கூப்பிட்டா ஆபத்துன்றதை உணர்ந்து இந்த டிரான்சாக்ஷன் வந்து விலகிக்க ட்ரை பண்ணுவீங்கன்ற சந்தேகம் வருமா வராதா?
நிச்சயமா வரும்.
அதுதான் இதுல இருக்க விஷயம்.
அப்ப இது எம்எஸ்எம்இ வளர்க்காது, அவங்கள பாதுகாக்காது.
அதுதான் வளர்க்காது. இப்ப முதல்ல எல்லாரும் இதை படிக்கும் போது வெளித்தோற்றத்துல இந்த சட்டத்தை பத்தி அப்படி லைட்டா ஒரு ஹெட்லைன் மாதிரி வந்தது. அந்த டிசம்பர் மாசம் வாக்குல இது வந்து ஓ ஏதோ நல்லது நடக்க போகுது போலகுது அப்படின்னு சொல்லி வெளி.
எம்எஸ்எம்இ பாதுகாக்கிறதுக்கு.
ஆனா உள்ளுக்குள்ள இறங்கி அவங்க சில ஆடிட்டர்ஸ், சில சில சிறு குறுல இருக்கக்கூடிய சில பேர் வந்து தன்னோட ஆடிட்டர் அப்ரோச் பண்ணும்போது இந்த விஷயம் இதோட ஆபத்துகள்ல இத்தனை விஷயங்கள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டிசலவ் பண்ற லெவலுக்கு போகுதுன்னா அப்ப நான் அந்த பரிமாற்றம் பண்ணக்கூடாதுன்னு தான் அர்த்தம். அப்ப இல்ல நீங்க பண்ணக்கூடாது, அப்ப மைக்ரோ ஸ்மாலோட பண்ணக்கூடாது, நீங்க வாங்குறது இருந்தா அப்ப வந்து நீங்க லார்ஜ் கார்பரேட் வேணா வாங்கலாம், ஏன்னா அந்த கிளாஸ் இல்லைங்க.
ஓ, இப்ப பெரு நிறுவனங்களோடு நான் வந்து தொடர்பு வச்சுக்கிட்டேன்னா இந்த ட்ரேட்
தொடர வச்சுக்கணும். அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். நீங்க வந்து பெருநிறுவனம், நான் சிறு நிறுவனமா இருந்தால் இது வந்து நமக்கு உள்ள இருக்கக்கூடிய உறவு முறை எப்படி இருக்கும் கிடையாது.
இது அப்ளை ஆகும். பெரு நிறுவனத்துக்கும் பெரு நிறுவனத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட்ல இது அப்ளை ஆகாது.
அதனாலதான் MSME D Act 2005 link பண்ணி தான் பேசுறேன்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான் வந்து ஒரு நிறுவனம் எனக்கு 3 மாசம் கடன் கொடுக்குறான், இல்ல ஒரு 6 மாசம் கடன் கொடுக்குறான் அப்படின்ற போது நான் ஏன் எம்எஸ்எம்இ கிட்ட போகணும்? அந்த பெரு நிறுவனத்துக்கிட்டே நான் வச்சுப்பேன்ல.
அப்ப காஸ்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அப்ப எம்எஸ்எம்இக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும்.
வாய்ப்பு எல்லாம் போயிடும்,
புதுசா தொழில் தொடங்குனவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும்.
வாய்ப்பு இல்லாம போயிடும். அப்ப இன்டைரக்டா இது எங்க போய் நிற்கும்னு சொன்னா காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ் வந்து அதிகமாகும். அண்ட் இந்தியாவில் எங்கேருந்து நீங்கள் இதை வாங்குவீங்க? இவங்க கிட்ட தான் வாங்கி நீங்க பொருளை. நான் சொல்ல புரியுதுங்களா? அது எல்லாரும் அந்த பொருளை பண்ண முடியுமா? பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப இந்த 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 இயக்கமாகப்பட்டது, எம்எஸ்எம்இன்ற இயக்கமாகப்பட்டது நெக்ஸ்ட் வாட்ன்ற ஒரு கேள்வி வருது இப்போ ஆக்சுவலா.
அப்போ எம்எஸ்எம்இல அந்த 5 கோடி த்ரெஷோல்டை வந்து யார் கிராஸ் பண்றாங்களோ அவங்க தான் வந்து எம்எஸ்எம்இல இருந்து அடுத்த லெவலுக்கு போய் பெரிய கார்பரேட்டுக்கு சப்ளையரா மாற முடியும். எம்எஸ்எம்இ இது சின்ன அந்த 5 crores த்ரெஷோல்டை தாண்ட முடியாதவங்க கம்பெனியை மூட்டு போயிட வேண்டியதா.
அப்ப யதார்த்தமா நீங்க யோசிச்சு பாருங்க, நேரா யாராவது தொழில் முனைவர்ல எடுத்தவனே நான் இன்னைக்கு நான் தொழிலை ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி நாளைக்கே நான் வெற்றிகரமான சிற்பி நிறுவனம்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட அவார்டு வாங்க முடியுமா? அப்ப தொழில் முனைவோர் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அதுவே கொஸ்டின் ஆகுதுன்ற ஆக்சுவலா.
இவங்க நோக்கம் என்ன சார்? இதை கொண்டு வந்ததுனுடைய உள்நோக்கம், நான் நோக்கம்ன்றது ஒண்ணு சொல்றாங்க, உள்நோக்கம் என்ன?
சார், நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது ஒண்ணுதான் சார் சொல்றேன். டிமானிட்டைசேஷன்ல திரும்ப திரும்ப நான் பேசிட்டு இருக்கிறது, டிமானிட்டைசேஷன் வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் அந்த அந்த சப்ளை செயின், ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிந்த எளிமையான பணப்பரிமாற்றம், கேஷ் டிரான்சாக்ஷன், அந்த மாதிரி ஒரு பேங்க் டிரான்சாக்ஷன் பண்றவங்கள வந்து இது வந்து சோக் பண்ணுச்சுன்னு சொன்னேன். அதை யாருமே நம்பவே இல்லை. மறுபடியும் ஜிஎஸ்டி வரும்போதும் இதே சொன்ன, இல்லைங்க அவங்களுக்கு தனி ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கணுங்க, அவங்க சப்ளை பண்றது பண்ணாதான் வந்து நமக்கு காமன் மேனுக்கு அது பாதிக்காது சொன்ன, அப்பயும் நம்பலை. செகண்ட் டைம் டிமானிட்டைசேஷன் வரும்போது மறுபடியும் அது வந்து இவங்க எழுந்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க பண்றாங்க அப்படின்னு சொன்னேன். யாருமே அதை பத்தி பேசவே இல்லை ஆக்சுவலா.
அதாவது ஒரு சிறு நிறுவனம் ஒரு பெரு நிறுவனத்துக்கு இடையில, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு மளிகை கடை இருக்கு, சின்ன மளிகை கடை. அந்த மளிகை கடைக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்னு ஒண்ணு இருக்கும். காசு இருக்கும்போது நான் காசு கொடுத்து பொருள் வாங்குவேன், காசு இல்லை அப்படின்னா டக்குன்னு போய் ஒரு கடன் கொடுத்து வாங்கிட்டு வந்துருவேன். அதுக்கு பிறகு நான் காசு வந்ததுக்கு பிறகு திருப்பி கொடுப்பேன். மாச சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கும் இந்த மளிகை கடை, சிறிய மளிகை கடைக்கும் இருக்கக்கூடிய உறவு, அந்த அப்படிப்பட்ட உறவு தான் எம்எஸ்எம்இக்கும் ஒரு பெரிய நிறுவனங்களுக்கும் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு.
நோட்டு நீங்களாம் நோட்டு வச்சு ஆப்ரேட் பண்ணுவீங்கல்ல, கணக்கு நோட்டு, அதே தான் சார் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு
அந்த உறவை எப்படி உடைக்கிற யோசிக்கிறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் கொண்டு வந்ததன் மூலமாக அதை உடைச்சாங்க. இதை எப்படிதான் உடைக்க பாக்குறாங்க.
சார். இப்போ எப்படி ஃபார்ம் பில்லை உடைச்சாங்கல்ல, ஃபார்ம் பில்லை எப்படி ஃபார்மரை வந்து எப்படி எம்எஸ்பியில வந்து மேலே வந்துடக்கூடாதுன்னு பண்ணாங்களோ, இது இந்த சைடு இதுதான் ரெண்டு இந்தியாவோட முக்கியமான தூண்கள் சார். நம்ம பொருளாதாரத்தை இயக்கிறதே, பணப்புழக்கத்தை இயக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான். இது ரெண்டுத்தையும் இப்படி கை வைக்கிறாங்கன்னா அப்புறம் நீங்க நான் என்னன்னு புரிஞ்சுக்கிறது இந்த ஃபைனான்ஸ் ஆக்ட் நான். அதுதான் இதுல இருக்கக்கூடிய ஆபத்து. இதுல நான் ஒரு சொல்ல வேண்டிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் சொல்லி முடிச்சிடுறேன். Confederation of All India Traders, okay, அதோட பிரசிடென்ட் வந்து கண்டேல்வால் சொல்லிட்டு, பிரசாந்த் கண்டேல்வால் நிற்கிற அவர் பேர் ஆக்சுவலாக. அவர் வந்து இந்த ஆக்ட் வந்து அவங்களுக்குலாம் வந்து ஒரு சர்ப்ரைஸ். ஓகே, நேராக போய் வந்து இவங்க போய் மீட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இது மாதிரிலாம் பண்றீங்களே, இது வந்து ஏன்னா இது எஃபெக்டிவ் ஏப்ரல் 1, 24லேருந்து ஆரம்பிக்க போகுது.
அடுத்த மாசத்துல இருந்து இன்னும் 2 மாசத்துல.
ஆயிடுத்து இன்னும் கரெக்டாக இன்னும் 2 மாசம் தான் பாக்கி இருக்குது. எல்லாரும் இப்போ வயிற்றுல வந்து புளி கரைச்சின்னு உட்காந்துக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது ஆக்சுவலா. இப்போ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு உண்டான இப்போ அதுக்கப்புறம் இவங்க பார்த்ததுக்கு அப்புறம் எதனா அறிக்கை வந்திருக்குமான்னு பார்க்குறேன். எனக்கு என் கண்ணுக்கு அந்த அந்த சைட்ல இருந்து அரசாங்க சைட்ல இருந்து வந்து எதுவும் வந்து மாற்று அறிக்கை சுற்றறிக்கை எதுவும் வந்திருக்கான்னு பார்த்தா இது வரைக்கும் வரையில. இதை மறுபரிசீலனை பண்ண வேண்டும். ஒரு வருஷத்துக்காக தயவுசெய்து மறுபரிசீலனை பண்ணுங்க. பாக்குறதுக்கு அவங்க அவர் சொன்னதை தான் சொல்ல, பாக்குறதுக்கு வந்து நீங்க நல்லா தான் பண்ண மாதிரி தோணுது, பட் இது நடைமுறையில் சாத்தியமா அப்படின்றத CAITயோட அந்த சீஃப் வந்து போய் அவங்களோட குழும தலைவர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட இதை ஒரு அப்டேட்டாக கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தொடர்பாக ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம், மக்கள் முடிவு செய்வார்கள். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.